வணக்கம், இது Tamilwin காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
செம்மணியில் சிலர் உயிருடன் புதைக்கப்பட்டனர். சர்வதேசத்தில் அம்பலப்படுத்திய சட்டத்தரணி. இலங்கைக்கு வரும் அசாத் மௌலானா முன்னெடுக்கப்படும் தீவிர நடவடிக்கைகள். இந்திய கடற்தொழிலாளர்கள் தொடர் கைது, விளக்கம் அளித்த அமைச்சர். நாட்டில் சில பகுதிகளில் பல தடவைகள் மழை. விரைவில் தூங்கா நகரமாக மாற்றப்படவுள்ள கண்டி. வசந்த சமரசிங்கவை அமைச்சரவையில் இருந்து நீக்க வேண்டும், ரணில் தரப்பில் ஆதங்கம். அரசாங்கத்தை சீர்குலைக்க முயற்சித்து நேரத்தை வீணாக்க வேண்டாம், அமைச்சர் பிமல். இலங்கையில் மோசமாகியுள்ள மனித உரிமை மீறல்கள், அமெரிக்கா கவலை.
தொடர்வன விரிவான செய்திகள். அரியாலை சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் சிலர் உயிருடன் புதைக்கப்பட்டிருக்கலாம் என்று நினைக்கின்றோம் என்று சட்டத்தரணி நிரஞ்சன் தெரிவித்துள்ளார்.
ஜெர்மனியில் அரச ஊடகமாக டாய்ச் வெலவுக்கு அளித்த பேட்டியிலே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். அவர் தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில், சிலர் உயிருடன் புதைக்கப்பட்டிருக்கலாம் என கருதுகின்றோம். ஏற்கனவே இறந்த நிலையில் அவர்கள் புதைக்கப்பட்டிருந்தால் அவர்களின் உடல் வளையாது. சிலரின் கைகால்கள் முறுக்கப்பட்டிருந்தன என சட்டத்தரணி நிரஞ்சன் தெரிவித்துள்ளார். இப்போதைய அரசாங்கத்தை நம்ப முடியாது என்பதை வரலாறு எங்களுக்கு காட்டுகின்றது. அவர்கள் சர்வதேச கண்காணிப்பினை எதிர்ப்பார்கள். அரசாங்கத்துக்கு இனப்பிரச்சினை குறித்து புரிதல் இல்லை. அவர்கள் அதை புரிந்து கொள்ளவில்லை. ஊழலை ஒழித்தால் நாடு அமைதியாக இருக்கும் என அவர்கள் கருதுகின்றார்கள். ஆனால் நாடு கடனில் சிக்கியமைக்கு இனப்பிரச்சனையும் ஒரு காரணம் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை என சட்டத்தரணி நிரஞ்சன் குறிப்பிட்டுள்ளார்.
இரண்டாயிரத்து பத்தொன்பது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் குறித்த சேனல் நான்கு ஆவணப்படத்தில் இடம்பெற்ற முக்கியமானவரான அசாத் மௌலானாவை மீண்டும் இலங்கைக்கு அழைத்து வருவதற்கான நடவடிக்கைகள் தற்போது நடைபெற்று வருவதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். இதுபோன்ற ஒரு முக்கியமான கட்டத்தில் எதிர்க்கட்சிகள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகரவுக்கு எதிராக நாடாளுமன்ற சபாநாயகரிடம் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை சமர்ப்பிப்பது ஏமாற்றத்தை தருவதாக தெரிவித்துள்ளார். இந்த விடயத்தில் எதிர்க்கட்சி குறுகிய மனப்பான்மையுடன் செயற்படுவதாக அமைச்சர் குற்றம் சுமத்தியுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் போது அதற்கு பின்னரும் ஆட்சியில் இருந்த ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச மற்றும் கோட்டபாய ராஜபக்ச ஆகியோர் அப்போது அருண ஜெயசேகர மீது எந்த விசாரணையும் நடத்தவில்லை என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
ஒரு கோடி இருபது லட்சம் மக்களுக்கு சொந்தமான கடல் பரப்பில் அத்துமீறி கடற்றொழிலில் ஈடுபடுவதன் காரணமாகவே இந்திய கடற்றொழிலாளர்கள் கைது செய்யப்படுகின்றார்கள் என்று கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரம் தெரிவித்துள்ளார்.
கிளிநொச்சியில் காணி உறுதி வழங்கிய நிகழ்ச்சியொன்றின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்ட அவர், இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், நாங்கள் கடலுக்கு சென்று எப்பொழுது கடலுக்கு வருவார்கள், அவர்களை கண்டு வந்து சிறையில் அடைப்போம் என்று எதிர்பார்ப்பதில்லை. இலங்கை கடல் பரப்புக்குள் கடற்தொழில் ஈடுபட வருகின்ற இந்திய கடற்தொழிலாளர்களை நாங்கள் கைது செய்து சிறையில் வைக்கவில்லை. அவர்கள் இலங்கையினுடைய எல்லைக்குள் வருவதனால் தான் இது இலங்கையினுடைய சட்டத்துக்கு அமைவாக கைது செய்யப்பட்டு இருக்கின்றார்கள். தொப்புள்கொடி உறவுகள் என்று சொல்லிக் கொண்டு இருக்கின்ற வடக்கு கிழக்கிலே வாழ்கின்ற கடற்தொழிலாளர்களின் ஜீவனோபாயத்தின் முற்று முழுதாக அளிக்கும் முயற்சிகளில் அவர்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இதன் காரணமாகவே இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி கடற்தொழிலில் ஈடுபடுகின்ற இந்திய கடற்தொழிலாளர்கள் கைது செய்யப்படுகின்றார்கள். இந்திய கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்ததாக இலங்கை கடற்தொழிலாளர்கள் பலர் கைது செய்யப்பட்டு இன்று வரையில் எந்த முடிவும் எட்டப்படாத நிலையில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கு எந்த விமர்சனமும் இதுவரை கிடைக்கப்பெறவில்லை. இவ்வாறான ஒரு நிலையில் இந்திய கடற்தொழிலாளர்களது போராட்டமானது நியாயமற்றது என குறிப்பிட்டுள்ளார்.
சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடிய சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையிலே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடமேல் மாகாணத்தில் பல தடவைகள் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. உவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமான பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. மத்திய மலைநாடுகளின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் மீதமான காற்று வீசக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கண்டி நகரத்தை இரவிலும் செயல்படும் நகரமாக மாற்றி உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை ஈர்க்க ஒரு சிறப்பு திட்டம் இந்த மாதம் பதினாறு மற்றும் பதினேழாம் திகதிகளில் கண்டியில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
கேண்டியில் உள்ள முக்கிய ஹோட்டல்கள், பிற வணிக நிறுவனங்கள், கலாச்சார மையங்கள், விளையாட்டு போன்ற பல கூறுகளுடன் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கம் கண்டியில் உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் இரவில் தக்க வைத்துக் கொள்வதாகும் என கூறப்பட்டுள்ளது. இந்த திட்டம் கண்டியில் உள்ள தலதா வீதி மற்றும் கொட்டுக்கொடல வீதியில் கட்டுப்பட்ட தற்காலிக கடைகளில் வணிக நிறுவனங்கள் கடைகளை நடத்த அனுமதிக்கும். மேலும் அந்த கடைகள் முதல் இரண்டு வாரங்கள் இலவசமாக வழங்கப்படும். மத்திய மாகாண ஆளுநர் பேராசிரியர் எஸ் பி எஸ் அபயகோன் தெரிவிக்கையில், மத்திய மாகாண ஆளுநர் அலுவலகம், மத்திய மாகாண சபை மற்றும் கண்டி மாநகர சபை உட்பட கண்டியில் உள்ள அனைத்து வர்த்தக சங்கங்களின் பங்கேற்புடன் இந்த திட்டம் செயல்படுத்தப்படும். ஆளுநர் அலுவலகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் இந்த திட்டத்திற்கு இணையாக இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் தனியார் பேருந்துகளின் சிறப்பு பேருந்து சேவையில் நள்ளிரவு பன்னிரண்டு மணி வரை இயங்கும் என்று அவர் மேலும் வலியுறுத்தினார். இந்த திட்டம் ஒவ்வொரு வார இறுதியிலும் செயல்படுத்தப்படும் என்று ஆளுநர் மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அமைச்சரவையின் கூட்டு பொறுப்பை மீறியதற்காக அமைச்சர் வசந்த சமரசிங்கவை அமைச்சரவையில் இருந்து நீக்க வேண்டும் என்று ஐக்கிய தேசிய கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர் நவீன் திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
சுப்ரீம் ஜெட் பற்றி பேசுவதன் மூலம் அமைச்சர் வசந்த சமரசிங்க பிரதமர் ஹரிணி அமரசூரியவுக்கு சவால் விடுத்துள்ளார் என்று அவர் கூறியுள்ளார். வெளியே பேசுவதற்கு பதிலாக அமைச்சர் இந்த விடயத்தை அரசாங்கத்திற்குள் விவாதித்து பிரதமரின் கருத்துக்கள் குறித்து தனது ஆட்சேர்ப்பனைகளை வெளிப்படுத்தியிருக்க வேண்டும். இன்று அமைச்சர்கள் நடந்து கொள்வது போல் அமைச்சரவை அமைச்சர்கள் ஒருபோதும் நடந்து கொள்ளவில்லை. இலங்கையின் அரசியல் வரலாற்றில் ஒரு அமைச்சரவை அமைச்சர் பிரதமருக்கு சவால் விடுவது இதுவே முதல் தடவை என்று அவர் கூறியுள்ளார். அத்துடன் எமது தந்தை மறைந்த அமைச்சர் காமிய திசாநாயக மற்றும் மறைந்த அமைச்சர் ஆனந்த திச டி அல்விஸ் ஆகியோர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு மறைந்த பிரதமர் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கவின் குடியுரிமை உரிமைகளை ஒழிக்கும் ஜே ஆர் ஜெயவர்தன அரசாங்கத்தின் நடவடிக்கையை எதிர்த்தார். அமைச்சரவைக்குள் இந்த நடவடிக்கை குறித்து அவர்கள் தங்கள் எதிர்ப்பை தெரிவித்தனர். இருப்பினும் இன்று நடந்ததைப் போல அவர்கள் பொதுவில் எதையும் கூறவில்லை என்று அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் கவிழ்ந்து விடாது என்றும் அதன் ஐந்து ஆண்டு பதவிக்காலம் முடியும் வரை ஆட்சியில் இருக்கும் என்றும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
பதவி காலத்திற்கு பிறகு அரசாங்கம் மக்கள் முன் சென்று ஆணையை கோரும் என்று அவர் கூறியுள்ளார். ஜனாதிபதி மற்றும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய ஆகியோர் அரசாங்கத்தின் சொத்துக்கள் என்றும் ஆளும் கட்சிக்கு எந்த பிரிவுகளும் இல்லை என்றும் தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச ஆகியோரை விமர்சித்த அவர் அவர்களுடன் ஒற்றுமை இல்லை என்றும் அரசாங்கத்தை சீர்குலைக்க முயற்சித்து நேரத்தை வீணாக்க வேண்டாம் என்றும் வலியுறுத்தியுள்ளார். அவர்கள் சமூக ஊடகங்களை தங்கள் சேறு பூசும் பிரசன்னங்களை தொடரலாம், ஆனால் அது அரசாங்கத்தின் நிர்வாகத்தை பாதிக்காது என்று பிமல் ரத்நாயக்க கூறியுள்ளார். ராஜபக்ச காலத்தில் பிரேமதாசவும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக நாட்டின் நெருக்கடியை எதிர்பார்த்ததாக அமைச்சர் ரத்நாயக்க சுட்டிக்காட்டியுள்ளார்.
இலங்கையில் நடந்ததாக கூறப்படும் மனித உரிமை மீறல்கள் குறித்து அமெரிக்கா தனது இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு மனித உரிமை நடைமுறைகள் குறித்த நாட்டு அறிக்கைகளில் கடுமையான கவலைகளை எழுப்பியுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அறக்கலைய போராட்ட இயக்கத்துக்கு பிறகு இலங்கையின் வாக்காளர்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் ஜனாதிபதி அதிகாரத்துக்கு இந்த ஆண்டில் வந்தார் என அறிக்கை குறிப்பிட்டுள்ளது. ஆனால் துஷ்பிரயோகங்களுக்கு அதிகாரங்களை பொறுப்பேற்கச் செய்வதில் அரசு குறைந்தபட்ச நடவடிக்கை எடுத்ததாக இந்த அறிக்கை குறை கூறியுள்ளது. ஜனவரி மற்றும் ஆகஸ்ட் மாதங்களுக்கு இடையில் மனித உரிமைகள் ஆணையத்தால் அறிவிக்கப்பட்ட ஏழு காவல் மரணங்கள், ஒப்புதல் வாக்குமூலங்களை பெறுவதற்காக சித்திரவதை செய்யப்பட்டனர் என கூறப்படும் சம்பவங்கள் மற்றும் விமர்சகர்களை தடுத்து வைக்க பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை தவறாக பயன்படுத்துதல் ஆகியவை முக்கிய அவதானிப்புகளில் அடங்கும் என அறிக்கை விவரித்துள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு தமிழ் பத்திரிகையாளர்களை துன்புறுத்துதல், சர்வதேச சமவாய சட்டத்தின் கீழ் கைது செய்தல் மற்றும் அரசின் பழிவாங்கல் அல்லது விளம்பர வருவாயை இழக்கச் செய்தல் குறித்து அச்சத்தால் இயக்கப்படும் சுய தணிக்கை உள்ளிட்ட ஊடக கட்டுப்பாடுகளை அமெரிக்கா எடுத்துக்காட்டியுள்ளது. தொழிலாளர் உரிமைகள் நடைமுறையாக்க மோசமாக இருப்பது, ஓரங்கப்பட்ட பெண்களுக்கு கட்டாய கருத்தடை செய்யப்பட்டதாக கூறப்படுவது மற்றும் மனித புதைகுழி விசாரணைகள் உட்பட போர்க்கால காணாமல் போன வழக்குகளில் மெதுவான முன்னேற்றங்கள் ஆகியவை அடங்கும் என்று அறிக்கை சுட்டிக்காட்டியுள்ளது. இணைய பாதுகாப்பு சட்டத்தையும் அறிக்கை விமர்சித்துள்ளது. எதிர்ப்புகளை அடக்க இது பயன்படுத்தலாம் என்று அறிக்கை எச்சரித்துள்ளது.
தண்டனையிலிருந்து விலக்களித்து ஒரு குறிப்பிடத்தக்க பிரச்சினையாக நீடிக்கின்றது. துஷ்பிரயோகங்களுக்கு குற்றம் சாட்டப்பட்ட பாதுகாப்பு படையினருக்கும் எதிராக நீதித்துறை நடவடிக்கை குறைவாகவே இருந்தது என அறிக்கை உறுதி செய்துள்ளது.
செய்திகளை நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
செம்மணியில் சிலர் உயிருடன் புதைக்கப்பட்டனர். சர்வதேசத்தில் அம்பலப்படுத்திய சட்டத்தரணி. இலங்கைக்கு வரும் அசாத் மௌலானா முன்னெடுக்கப்படும் தீவிர நடவடிக்கைகள். இந்திய கடற்தொழிலாளர்கள் தொடர் கைது. விளக்கம் அளித்த அமைச்சர். நாட்டில் சில பகுதிகளில் பல தடவைகள் மழை. விரைவில் தூங்கா நகரமாக மாற்றப்படவுள்ள கண்டி. வசந்த சமரசிங்கவை அமைச்சரவையில் இருந்து நீக்க வேண்டும். ரணில் தரப்பில் ஆதங்கம். அரசாங்கத்தை சீர்குலைக்க முயற்சித்து நேரத்தை வீணாக்க வேண்டாம். அமைச்சர் பிமல். இலங்கையில் மோசமாகியுள்ள மனித உரிமை மீறல்கள். அமெரிக்கா கவலை.
இத்துடன் Tamilwin காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.